Hello friends, welcome to my channel. வாங்க நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Dinner ரெசிபியாக நம்ம வந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னா ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் பாருங்கள். பன்னீர் பட்டர் மசாலா தான். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. நம்ம வீட்டிலே செய்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானது. பார்த்துக்கோங்க. நான் அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு செய்யலாம் பாருங்கள். ஆயில் அதுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டு 2-3 கிராம்பு போட்டிருக்கேன், 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். அது லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும் பாருங்கள். நெட் நெட்டாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, நெட் நெட்டாக கட் பண்ணி போட்டதை வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்க போகுது. வதங்குறப்ப நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், பூண்டு, இஞ்சி. பூண்டு வந்து ஒரு 4 பல் சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா. காரம் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்திங்களா, இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நீங்கள் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. பார்த்திங்களா, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதங்கி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வதங்கும் போது பச்சை வாசனை போயிடும். பார்த்திங்களா, நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க 2 தக்காளியையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அது கூடவே பார்த்திங்களா, நம்ம வந்துட்டு நம்மளுக்கு ஆனியன் வதங்கினதுக்கு அப்புறம் தான் தக்காளி போடணும் நம்ம. அது மாதிரி எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கி எடுத்துருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு சைடாக ஆற வைக்க போகிறோம். அது கூடவே ஒரு 4-5 முந்திரி சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக முந்திரி சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா அது பாட்டுக்கும் ஒரு சைடாக ஆறிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அது கூடவே நான் வந்துட்டு பட்டர் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு ஃபைனலாக நீங்கள் பட்டர் போட்டாலும் சரி, ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டாலும் சரி, பட்டர் போட்டுட்டு இன்னும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாசனை சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா. இப்போ தான் நம்ம வந்துட்டு ஆற வைக்க போகிறோம். ஆறிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அதை ஒரு பக்கமாக அரைச்சி நம்ம வச்சிடலாம். பாருங்கள், ஆற வச்சு நீங்கள் இப்போ சூடாக போட்டாலுமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். பார்த்தீங்களா, அது அரைச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். திரும்பி நம்ம கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பாருங்கள். இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் ஹோட்டல் ஸ்டைலில் பட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஆகிடும். பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பட்டர் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. நம்ம ஆல்ரெடி வேறு சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடுங்க. அதுவே போதுமானது. அது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அதில் வந்துட்டு பிரிஞ்சி இலை வந்துட்டு 2 இது கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 போடுங்க. இப்போ நீங்கள் நிறையா செய்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு ஒரு அரை பவுல் அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலே போதும். வெங்காயம் இந்தளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வைங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா சேர்க்க போகிறோம். பார்த்திங்களா, இது எல்லாமே நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடுங்க.
இது மூணும் நீங்கள் சேர்த்தாலே வாசனை சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சமாக நம்ம ஃப்ளேவருக்கு மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாசனை தூக்கலாக இருக்குது. இந்தளவுக்கு பர்ஃபெக்டான நீங்கள் வந்துட்டு பன்னீர் மசாலாவை வந்துட்டு உங்களாலேயே ரெடி பண்ண முடியும். பார்த்திங்களா, கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஒரு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2 செகண்ட் அளவுக்கு மூடி வைக்கலாம். அது கொஞ்சமாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை அது கூட ஆட் பண்ண போகிறோம். பார்த்திங்களா, குட்டி குட்டியாக கட் பண்ண பன்னீர் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வேக வச்சுருங்க. சூப்பராக இருக்கும், வாசனை வேறு லெவலில் இருக்குது. ஹோட்டலில் ஏதோ நம்ம குருமா வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோன்னு நினைக்க போகிறாங்க, அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். நம்மள்ட்ட ரெசிபி பக்காவாக வந்துருக்குது. நம்ம இது கூடவே chapati செஞ்சு சாப்பிட்லாம், naan செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இது மாதிரி நீங்கள் பன்னீர் மசாலா கிரேவி செய்யும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக செய்யுங்க. ஃபைனலாக வந்துட்டு நம்ம கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது இன்னுமே வாசனை கூடுதலாக கிடைக்கும். பாருங்கள், கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சமாக அப்படியே கசக்கி போட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம வந்துட்டு chapati கூட தொட்டு சாப்பிட்றலாம். சுட சுட chapati எடுத்து வச்சு நம்ம செஞ்ச மசாலாவையும் பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்குது பார்த்திங்களா, நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா செம்மையாக இருக்குது. சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. சாஃப்டான chapati எடுத்து வச்சு அதில் ஒரு கரண்டி பன்னீர் பட்டர் மசாலாவை எடுத்து வச்சு தொட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணுவாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வேறு மெத்தடில் செஞ்சீங்கன்னா அதையுமே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். இந்த மாதிரி டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.